அனைவருக்கும் வணக்கம். பழனி திருமலைசாமி உங்களுடைய கலச மீடியாவின் வாயிலாக இன்றைக்கு சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஐயாவுக்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, அவர் ஜீவசமாதிக்கு முன்னாடி அவர் செஞ்ச தியாகம்தான் ரொம்ப முக்கியம். சாதாரண சித்தர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நான் படிச்சிருக்கேன். சித்தர்களுடைய வரலாறுகள், சித்தனுடைய வாழ்வு அப்படின்னு நான் படிச்சிருக்கிறேன். இந்த சித்தர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய வாழ்க்கை நடைமுறைகள் எப்படி இருக்கும்னா, பெரும்பாலும் பொதுமக்களோடு அதிகமாக பேசுவது இல்லாமல் இருக்கும். நாமளாக போய் ஏதாவது பேசணும்னு வைங்க, அவங்க பேசுவாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. ஆனால் நம்ம kanakkanpatti சற்குரு பகவான் கொஞ்சம் ஒரு டீவியேஷன் என்னன்னு சொன்னால், கொஞ்ச நாள் கழித்து அவருடைய அந்த வைப்ரேஷன் அவருக்குள்ளே வருது பாருங்க, அந்த சித்தருடைய நிலை வர வர இந்த உலகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு பொதுமக்களோடு அதிகமான ஒரு தொடர்புக்கு வர்றார். இப்போ அடுத்த வீடியோவில் சிலதெல்லாம் நான் பேச போகிறேன். இப்போ அவருடைய சூழ்நிலை நானே பார்த்துருக்கிறேன். நண்பர்கள்லாம் வந்தான்னு வைங்க, இது வெளியூர்ந்து வருவாங்க. இந்த மாதிரி வெயில் காலம், மழை காலம் எல்லா இடத்துலையும் வருவாங்க. நம்ம உயர்திரு மோகனுடைய தோட்டத்தில் தான் அவர் உட்காந்துருப்பார். வந்த உடனே எல்லாத்தையும் பார்ப்பார். டேய் சாப்பிட்டியா? சாப்பிட்டியா இல்லையா? போ பழனியில் போய் அந்த ஒரு குறிப்பிட்ட ஹோட்டலில் சொல்லுவார், போய் வாங்கிட்டு வா அப்படின்னா பறந்து போவாங்க எல்லாரும். பறந்து போய் அதுக்குள்ளே இன்னொரு 10 பேர் சேர்ந்து வந்துடுவாங்க. நம்ம வாங்கிட்டு வர்றதே கொஞ்சமாக இருக்குதுன்னு நினச்சி பார்ப்பாரு. ஆனால் பொட்டலத்தை பிரித்து எல்லாரும் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க. இந்த அதிசயம் பார்த்தீங்களா? எல்லாரும் வாயா அந்த வயிறார எல்லாரும் சாப்பிட்டு ஐயா விட்டு அப்படியே நமஸ்காரம் பண்ணுவார். அப்படி கால் மேலே கால் போட்டு தான் உட்காந்துருப்பார். அப்படி உட்கார்ந்துருக்கும்போது கம்பீரமாக அவரை பார்க்கறதுக்கு ஒரு கம்பீரமாக அந்த கண்ணுனுடைய ஒளி, அந்த சித்தர்கள்னா அந்த கண்ணுனுடைய அந்த சக்தி இருக்க, காந்த சக்தின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது அப்படியே இருக்கும். இப்போ சில கோயில்களை நான் பார்த்துருக்கேங்க. இப்போ கூட சமீபத்தில் சென்னாளப்பட்டிக்கு போயிருந்தேன். அங்கே ஆஞ்சநேயருடைய சிலையை பார்த்தேன். ஆஞ்சநேயர் நேரடியாக தத்துரூபமாக இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அப்படியே அந்த ஒரு சிலையினுடைய கண்ணனுடைய அமைப்பு அப்படி இருக்கு. அதனால ஐயாவை பொறுத்த வரைக்கும் நம்ம சர்க்குரு பகவான் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு தியாகத்தை செய்வார். நான் கூட கம்பராமாயணம் படிச்சிருக்கேன். கம்பராமாயணத்தில் நான் நினைக்கிறத இங்கே அப்படியே இருக்குங்க. எப்படின்னா, வேடன் ஒருத்தன் காட்டுக்குள்ளே போகிறான் வேட்டையாடுறதுக்கு. ரெண்டு பறவைகள் அந்த மரத்தில், மேல் மரத்தில் அதான் ஆண் பறவை பெண் பறவை கூடி கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கு அவன் போன சமயத்தில் ஒரே மழை, பயங்கர காற்று, ஒன்றும் செய்ய முடியல. அப்போ அப்படியே மரத்துல ஒதுங்கி நிற்கிறேன். அப்போ அந்த ஆண் புறா சொல்லுது பெண் புறாவை பார்த்து, இங்கே பாருப்பா, நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்கான், அவனுக்கு ஏதாவது கொடுக்கணும். ஒரு நிமிஷம் நான் போய் இந்த காட்டில் இருக்கக்கூடிய சுள்ளிகளையெல்லாம் நான் பொறுக்கிட்டு வந்து அப்படியே அடுப்பு நான் பற்ற வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுள்ளிகளை பொறுக்கிட்டு வந்து தீ மூட்டுது. தீ மூட்டிட்டு பெண் பறவைகிட்ட சொல்லுது, தாயே இங்கே வர, அவன் பசியோடு வந்திருக்கிறான், நான் அவனுக்கு போய் முதல்ல இரையாயிடுறேன் அப்படின்னு சொல்லி அப்படியே தீயில விழுந்து அவனுக்கு இரையாயிருது. இந்த பெண் பறவை என்ன தெரியுங்களா? பெண் பறவை சொல்லிச்சு, ஏப்பா நீ போய் தீயில விழுந்து இறந்து போயிட்ட, உன்னுடைய உடம்புனுடைய கறி அவனுக்கு பத்துமா? பத்தவே பத்தாது. இதோ நானும் அதில் விழுந்து இறந்துடுறேன், அவனுக்கு அந்த வேடனுக்கு ஓரளவுக்கு பசி ஆறிடுவான் அப்படின்னு சொல்லி அந்த பெண் புறாவும் விழுந்து அந்த தீயில விழுந்து இறந்துருச்சான். பின்னாடி அது பெரிய தேவதைகளா வந்தது, அது வேற விஷயம். ஆனா அந்த தியாகத்தை பாருங்க, அந்த பறவையினுடைய தியாகம் எப்படி இருந்ததோ, மற்றவர்களோடு பசியை அறிந்து கொண்டு தன்னுடைய பசியை மறந்து எல்லாத்துக்கும் அந்த புறா இன்னைக்கு வந்து இரையாகிறது என்று சொன்னால், அந்த உணர்வு தான் நான் ஐயாவிடம் பார்த்திருக்கிறேன். அந்த உணர்ச்சியைத்தான் நம்முடைய வரக்கூடிய பக்தர்களிடம் அவர் காட்டி இருக்கிறார் அப்படிங்கிறத நான் மனசால நான் அந்த இடத்துல உணர்ந்திருக்கேங்க. அதை ரொம்ப யாரும் வெறுங்கையோடு போறதில்ல, ஏதாவது ஒன்று சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவார். பார்த்தீங்களா? இந்த கம்பராமாயணத்தில் நடந்த நிகழ்ச்சியும் ஐயா ஜீவசமாதியோட அங்கே நடந்த நிகழ்ச்சியும் நான்லாம் கண்ணால் பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட அந்த உணர்வுகளைத்தான் ஐயாவை நாம் தியாகம்னு சொல்கிறோம். தியாகத்தினுடைய செம்மல் அப்படின்னு சொல்கிறோம். இன்னைக்கு யாராருக்கோ நம்மெல்லாம் பேர் வைக்கிறோம்ங்க, யாராருக்கோ பேர் வைக்கிறோம். கோயிலுக்கு 100 ரூபாய் எழுதிட்டு அவர் பெரிய வள்ளல்னு சொல்லுவார். இல்லை, ஐயாவை பொறுத்த வரைக்கும், kanakkanpatti சற்குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கருணை வள்ளல், அதாங்க முக்கியம். கருணை வள்ளல். அந்த கருணை வள்ளல் கடல் போன்றது அப்படின்னு சொல்றோம். கடல் என்னைக்காவது வத்தி இருக்குதா? உள்வாங்கலாம். கடல் என்னைக்காவது வத்தி இருக்குதா? கடலை போல கருணை உடைய நம்முடைய சற்குரு பகவான் நமக்கெல்லாம் என்றைக்கும் நமக்கு உதவி கொண்டிருக்கிறார் என்பதுதான் நம்முடைய உண்மை. அதுதான் எல்லோரும் உணர்ந்து சொல்லுகிறார்கள். நம்முடைய அன்பர் பெருமக்கள் நம்முடைய பாக்ஸில், கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்கிறது எல்லாமே அதை தான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கும் நாம் தெரிந்து கொள்வது, சொல்லிக்கொள்வது, ஐயா தியாகத்தினுடைய மறுவடிவம்.
தியாகத்தினுடைய செம்மல், கடல் போன்ற கருணை உள்ளம் கொண்டவர் என்பதைத்தான் இந்த இடத்துல நாம் எல்லாரும் நினச்சி பார்க்குறோம். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். இந்த வீடியோ எல்லாரும் பார்க்குறீங்க. இன்னும் எங்களுடைய கலச மீடியாவில் நிறைய வந்துக்கிட்டே இருக்க போகுது. அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஐயாவை பார்த்து உணர்வோடு நீங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த அளவிலே இந்த வீடியோவினுடைய நிகழ்ச்சிகளை எல்லாம் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.